நேற்றுக்கு வந்து குரூப்பில் ஒருத்தர் வந்து இந்த ரோஸ் செடி வந்து வாடிடுச்சுமா, எப்படி இதை வந்து சரியாக்குறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் வந்து அவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு பாருங்கள். மஞ்சள் ரோஸுங்க இது. கடுகு வெந்தயம் ரெண்டையும் நல்லா பொடிச்சிட்டு இந்த இந்த பாருங்க மண்ணை கிளறி இப்படி மண்ணை கிளறி போட்டு விட்டுருங்க, ப போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெட் லாங் பீன்ஸ் தான். நான் போட்ட விதைகளை பற்றி பார்க்கலாம், நல்லா வந்திருக்குது, அதுக்கான பதிவு. அப்புறம் நான் வந்து ரோஸ் வா கட்டிங் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுவும் பாருங்கள் எப்படி துளுத்துருக்கு பார்த்தீங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, நல்லா நீங்கள் வந்து களை செடிகளை இருக்கக்கூடாது உங்கள் தொட்டியில். களை செடிகள் இருந்தாச்சுன்னா அவங்க வேரை தாக்கி செடிகளை வளரவே விட மாட்டாங்க. களைகள் தண்ணி விடும் போதே நீங்கள் அந்த களை செடிகள்லாம் பிடுங்கிறது நல்லது. இப்போ மழை பெய்ஞ்சிருக்கிறதுனால இது வந்து களை செடிகள்லாம் இருக்காங்க. நானும் அவங்கள இந்த மாடாமல்லி நானும் அதுங்களாம் அப்பப்போ தண்ணி விடும் போது பிடுங்குவேன். பாருங்கள், இதுவும் இந்த கொத்து கொத்தா ஒயிட் ரோஸ் என்னோடய வீடியோஸில் பார்த்தா தெரியும், அதுவும் அழகாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது பச்சை மிளகாயெல்லாம் கஷ்டமே இல்லைங்க. பாருங்க, மிளகு வீட்டில் இருக்கிற மிளகாவத்தில் எடுத்து அப்படியே மண்ணில் தூவிட்டா அது அழகாக வந்துடுவாங்க. இதெல்லாம் நான் போட்ட விதைகள் எல்லாம் வந்துட்டாங்க பாருங்கள். இது எலுமிச்சங்க, இங்கே பாருங்கள். இது வெள்ளைக்காராமணி, வெள்ளைக்காராமணி ஆச்சா. இது நான் வாங்கிட்டு வந்த மஞ்சள் தெத்தி, அழகாக வராங்க. வெள்ளரி பாருங்கள். ஆனால் நான் ஒன்று நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், பக்கத்தில் வந்து குச்சி நட்டுருங்கன்னு. அது உடனே இப்போயே குச்சி நட்டுறாதீங்க, கொஞ்சம் ஹைட் வந்ததுக்கப்புறம் குச்சி நட்டுருங்க, இல்லைன்னா வேரை பாதிச்சிடும். சரியா? கொஞ்சம் வளர ஆரம்பிச்சப்பறம் நீங்கள் வந்து குச்சி வாரிக்கிட்ட குச்சி இருக்கே அதை நட்டு விட்ருங்க. இப்படி பறிச்சுன்னு போயிடுவோமா பாருங்கள், என்ன ஒரு அழகாக காட்சி தருகிறார்கள். இது ஒயிட்டுங்க. நிறைய எனக்கு இந்த ஒயிட் ரோஸ் வந்து நிறைய பூக்கள் கொடுத்து மரமாக வளர்ந்துருக்காங்க பாருங்கள். இது என்னன்னு தெரியல, நான் போட்டேன் விதை. இது வெள்ளரி மாதிரி தெரியுது. மஞ்சள் அழகிகளை பாருங்கள் பாருங்கள், பார்த்து கொண்டே இருக்கலாம். ஹை டிசம்பர் ரோஸ் கலர், இவங்களும் அழகாக இருக்காங்களா? அரளி பூத்துருக்காங்க. குட்டி செம்பருத்தி நான் வந்து ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்து வச்சு நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா உங்களுக்கு, நான் வந்து என்னோடய தோட்டத்தில் பூச்செடிகள் வளர்க்குறது தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் இப்போ காய்கறியும் வளர்க்கணும். காய்கறிகள்லாம் வர ஆரம்பித்தோன்னே விதை போட்டோன்னா வளர்த்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிச்சதுனால நான் காய்கறி விதை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோமே, அதனால் என்ன இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணேன். இது வந்து நம்ம ஜெயாஸ் கார்டன் சிஸ்டர் கொடுத்த ஒயிட் வாடாமல்லி தெத்தி, தூதுவளை எல்லாம் கத்திரிக்காய். முடிச்சிருவோமா? முருங்கை எறும்பு வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க உங்கள் செடிகளில். நீங்கள் என்ன செய்யணும்னா உடனே ஒரு சூடனை எடுத்து பொடிச்சு இந்த செடி அடியில் போட்டுருங்க, சரியா? அப்போ எறும்பு வரவே வராது. சூடனை பொடிச்சு போட்டுட்டா போதும், எறும்பு வரவே வராது. அந்த ஸ்மெல்லுக்கு ஓடிடுவாங்க. அப்புறம் வந்து என்ன காமிக்கலாம் உங்களுக்கு, இதுவும் ஒரு தெத்தி.
இதெல்லாம் காய்க்க ஆரம்பித்தப்பறம் நான் வீடியோ போடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய முருங்கை பாருங்கள், நான் மரம் வருது பார்த்தீங்களா, முருங்கை மரம். சில வீடியோக்களில் சொல்கிறது என்னென்னா, முருங்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மெ இது போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து இந்த செடிக்கு அடியில் போட்டு மூடாக்கு போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிர்ச்சினா அது என்ன சொல்லுவாங்க, மிர்ச்சின் பண்ணி விட்டுறலாம். இந்த முருங்கை மரத்துக்கு வந்து நானும் ஆர்வமாக இருக்கேன், இது எப்போ காய்க்க போகிறது அப்படின்னு. அப்புறம் வந்து முருங்கை பாருங்கள், என்னோடய முருங்கை இங்கே ஒரு மரம் இருக்காங்க பாருங்கள். என்னோடய ஆசையே இதுதான், எல்லா செடிகளையும் இப்படி இப்படி வச்சு வச்சு பார்ப்பேன். இவங்களோட முடிக்கலாமா? வாங்க, யார் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லைங்க, எல்லாம் நானே தான். நன்றி, வணக்கம்.